ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய கமருதீன் வந்து பியூட்டிஃபுல் அப்டேட் கொடுத்துருக்காரு. ஒரு சில அப்டேட்ஸ் நமக்கு எவ்வளோ எனர்ஜி சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே மாதிரி சில கேள்விகளையும் எழுப்புது. எஸ், எல்பி போட்ட போஸ்ட் இல்லை, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, நம்ம அதை என்னன்னு தெரியாமல் நம்ம அதை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு அமைதியாக இருந்தேன். சரி, நடந்து போயிடுச்சு, அதை பற்றி போய் விவாதிச்சு ஒன்றும் இல்லை. பட் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்களே, அந்த பிக்சர்ஸால் ஏற்பட்ட சந்தோஷம் இன்னும் இருக்குதுல்ல அப்படி மட்டும் எடுப்போம். எப்பயுமே ரொம்ப ஆராயக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஆட்டோவில் வர அந்த அப்டேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்போதுமே ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க சேனல் சைட்லேருந்து. ஸோ எல்லாத்தோட ஒரு ஹாப்பி மோடில் நம்மளுடைய கமருதீன் கொடுத்துருந்தாரு. அவர் சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்தாலே அப்படின்ட்டு. ஸோ விக்கா ஃபேன்ஸோ எம்என் ஃபேன்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஆன்லைன் வரோம். ஸோ அதனால் அந்த எனர்ஜெட்டிக்காகவே இருப்போம், ஓகேவா? ஸோ சம்திங் ஏதோ ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளில். ஆனால் இந்த ஹேட்டர்ஸ்னு இருக்குல்ல, கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு உரிமைங்க, நாங்கள் இப்படி தாங்க அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்களே, அவங்க வந்து நினைக்கிற விஷயத்த நம்ம நிறைவேற்றக்கூடாது, அதாவது ஹர்ட் ஆகக்கூடாது, ஓகேவா? நமக்கு கிடைச்ச அந்த அப்டேட்ஸை சந்தோஷப்படுத்திக்குவோம், ஓகேவா? ஆராயாமல். ஸோ கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு காரணங்களால் எல்பி அதை ரிமூவ் பண்ணியிருக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டுட்டு ரிமூவ் பண்ணாங்க. அப்போ சாங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணல, சேனலோட கொலா பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் மறுபடியும் டோட்டலாகவே போஸ்ட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கம்ருதீன் எல்லா போஸ்ட்டுமே அவரோட எம்என் சைட்லேருந்து அவரோட சைட்லேருந்து அழகாக போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே சந்தோஷமாகவே இந்த இரவு முடியட்டும். ஸோ காலையில் பேசலாம். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.